Hello friends, welcome back to my channel Chitra's home. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி சூப்பரான பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம மிக்சியில் அரைக்க போகிறது இல்லை, ஆட்டுக்கல்லில் தான் அரைக்க போகிறோம். இந்த ஆட்டுக்கல் வந்து வாங்கி 2 வாரம் இருக்கும். நல்லா பழக்கப்படுத்தி வந்து வச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இதில் கடலைப்பருப்பு வடை செய்யலான்னு சொல்லிட்டு ஸோ கடலைப்பருப்பு தான் வந்து அரைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வாழைப்பூவும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். வாழைப்பூவுமே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்போடு சேர்த்து அரைக்கலான்னு பார்த்தா அதில் வந்து இருக்கிற துவர்ப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா வடையிலேருந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு மட்டும் முன்னாடியே வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். கடலைப்பருப்பு மட்டும் அரைக்காமல் இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், சோம்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பட்டை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வாழைப்பூவுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வாழைப்பூ எப்போவுமே மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது கடலைப்பருப்போடு சேர்த்து அரைக்கக்கூடாது. ஸோ இதை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமே பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே மஞ்சத்தூள், அது கூட காஷ்மீரி மிளகாத்தூள், சிவப்பு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்சிங் பவுலில் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கடலை மாவுமே கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக தான் உப்பு வந்து சேர்த்தேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து வடை சுடும்போது நமக்கு உதிரி உதிரியாக ஆகாமல் ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் உப்பு ஆகிடுச்சு. இப்போ வந்து இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஆயில் வந்து ஹீட் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே வடை தட்டி எடுத்தோன்னா சூப்பரான வாழைப்பூ பருப்பு வடை வந்து ரெடி. இந்த வாழைப்பூ பருப்பு வடை செய்கிறதுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் ஆகும். ஸோ நமக்கு உடம்புக்கு வெறும் பருப்பு வடை சாப்பிட்றதுக்கு வாழைப்பூ வச்சு சாப்பிட்டோமா ஹெல்த்தியும் கூட. பசங்க வந்து வாழைப்பூ வேறு எதுலேயுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வடையாகவும் செஞ்சு கொடுக்கலாம். லெமன் ரைஸ் கூட, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூடலாம் நீங்கள் வந்து அது கூடயுமே சர்வ் பண்ணலாம். snacks பாக்ஸுக்கும் பார்த்திங்கன்னா இது ரெடி பண்ணி கொடுக்கலாம். காலையிலேயே நமக்கு கடலைப்பருப்பை வந்து நைட்டே ஊற வச்சுட்டோன்னா காலைல செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இப்போ சூப்பரான பருப்பு வடை வந்து தயாராகிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்.
பாய்.